ஏழைகளின் வயிற்றில் அடிக்கும் நடிகர் சூரி. அம்மன் உணவகம் என்ற பெயரில் நடக்கும் அட்டூழியம். மதுரையில் உள்ள அரசு மருத்துவமனையில் நடிகர் சூரி அம்மன் உணவகம் என்ற பெயரில் ஒரு உணவகத்தை திறந்தார். லாப நோக்கம் இல்லாமல் குறைந்த விலையில் தரமான உணவு கொடுப்பதை நோக்கம் என்று கூறிய சூரி தற்பொழுது அதே உணவகத்தை வைத்தே ஏழைகளின் வயிற்றில் அடித்துள்ளார். அதாவது மதுரையில் நட்சத்திர நண்பர்கள் எனும் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த அமைப்பிற்கும் நடிகர் சூரிக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் மதுரை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அங்கு வரும் நோயாளிகள் மருத்துவமனை வளாகத்தின் உள்ளே இருக்கும் நடிகர் சூரியின் அம்மன் உணவகத்தில் தான் சாப்பிட வேண்டிய சூழல் இருந்தது. நட்சத்திர நண்பர்கள் எனும் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இருநூறு நாட்களுக்கு இலவசமாக மதிய உணவு வழங்க திட்டமிட்டு அங்கு வந்துள்ளனர். ஆனால் அம்மன் உணவக ஊழியர்கள் எங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுவதாக கூறி அவர்களை விரட்டி அடித்துள்ளனர். இதனால் அங்கு வரும் நோயாளிகள் மீண்டும் காசு கொடுத்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. குறைவான விலையில் தரமான உணவு என்று கூறும் அளவிற்கு விலையும் அந்த அளவிற்கு ஒன்றும் குறைவு கிடையாது. தங்கள் லாபத்திற்காக இலவசமாக வழங்குவதை இப்படியா தடுப்பது என்று கூறி பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.